எல்லாருக்கும் வணக்கங்க. இது என்ன வீடியோ அப்படின்னா, ஆடு வந்து சினையா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோட காம்பில் வந்து பால் பீசி பார்த்தோம்னா எல்லோ கலரில் வந்துச்சுன்னா ஆரம்ப செனை அப்படின்னு சொல்கிறது. இது நல்ல டார்க் எல்லோவோ வந்துச்சுன்னா, இது வந்து சீம்பால் மாதிரி சொல்லணும்னா ஜெல்லி மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து கன்ஃபார்மாக செனை தான் அப்படின்னு சொல்லி சந்தையில் வாங்க போகிறவங்க சில பேர் ஏமாந்துருவோம். இது செனை தான் சொல்லி விற்றுருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா வருஷ கணக்கில் பார்த்துட்டு மாத கணக்கில் பார்த்துட்டு இருப்போம், செனை தான்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்க. இதெல்லாம் வந்து குட்டி தான் மேய்ஞ்சிட்ருக்கு, அம்மாக்கெல்லாம் தானே மேய்ஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி விவசாய சேனலை பற்றி மோட்டிவேஷனாக போடுறேன். நீங்கள் தான் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆட்டுக்கு ஏதாவது பிரச்சனை இது மாதிரினாலும் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க. பாய். நான் டாடா.